சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். திருச்சி கே கே நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இந்த வீடு. ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்கோம். ஆயிரத்தி எழுநூறு சதுரடி இடம். நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்துட்டுருக்குறோம். ஆயிரத்தி நானூறு சதுரத்துலேருந்து வீடு கட்டியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. சூப்பரான வீடு. எல்லாம் வாஸ்து பார்த்து கட்டியிருப்பாங்க. ரெண்டு பெட்ரூமு கீழே தான். சூப்பராக இருக்கும். நல்லா பெரிய ஹாலு. நல்ல பெட்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா அகலம் நல்லா நீளமாக பதினஞ்சுக்கு பத்துங்கிற அகலத்தில் போட்டிருப்பாங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு பூஜை அறை இருக்குது. காமனாக பாத்ரூம் வச்சுருக்காங்க. Master bedroom, model kitchen. ஆயிரத்தி எழுநூறு சதுரடி இடத்துல பதினாலு சதுரம் பில்டிங் கட்டியிருக்காங்க. நல்லா வாஸ்து பார்த்து சூப்பராக கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் தான். தெற்கு பார்த்த வீடு. நிச்சயமாக வந்து நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். பின்னாடி வந்து ஒரு கதவு வச்சுருக்காங்க, பேக் சைடு போகிற மாதிரி. கொள்ளை வந்து யூஸ் பண்ணாங்களே அந்த மாதிரி இருக்கும். நாலு பக்கம் காம்பவுண்டு சுவர், நல்லா பெரிய கார் நிறுத்துறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இரும்பு கேட் லாக்கு, சேஃப்டி லாக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரான வீடு. வீடியோ பொறுமையாக பார்த்தா அந்த வீடு என்ன நிலையில் இருக்குன்னு நீங்கள் பார்க்க முடியும். Wireless road, airport road, Muthiah மகாலுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. வடக்கு பார்த்த வீடு மாதிரி. அது ஆயிரத்தி எட்நூற்றி இரு முப்பத்தி ஒரு சதுரடி. ஆனால் ரெண்டாயிரத்தி நூறு சதுரத்தை கட்டிருக்காங்க. நல்லா சூப்பரான வீடு. அந்த வீடு விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி முப்பது சொல்கிறாங்க. அது மூணு பெட்ரூமு, கீழே ரெண்டு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு. நல்லா இருபதுக்கு பதினஞ்சுங்கிற அகலத்தில் அந்த பெட்ரூம்லாம் போட்டிருப்பாங்க. அந்த வீடும் இருக்குது விற்பனைக்கு. சூப்பரான வீடு இருக்குது. இதோட விலை குறைவாக வேணும் அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சி லட்சத்துக்கு எஸ்பிஐ ஸ்கூல்கிட்ட ஒரு வீடு ஒன்று வந்திருக்கு. வடக்கு பார்த்த வீடு. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சதுரடி இடம், ஆயிரத்தி நூறு சதத்தில் கட்டியிருக்காங்க. அதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. அந்த வீடு இருக்குது விற்பனைக்கு.